உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டங்களில் இருப்பீங்க, சிக்கலில் இருப்பீங்க, என்ன ப்ராப்ளத்தில் இருப்பீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்பீங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அடிப்படையில் வந்து மன்னிப்பு கேட்குறதும் மன்னிப்பு கொடுக்கறதும். உங்களுக்கு தவறு செய்தவர்களிடம், உங்களுக்கு கஷ்டங்கள் கொடுத்தவர்களிடம் மன்னிப்பு கேட்பதும், உங்களை கஷ்டப்படுத்தவங்களுக்கும் உங்களை துன்பப்படுத்தவங்களுக்கும் மன்னிக்கிறதும் மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்த எல்லா பிரச்சனைகளையும் பாருங்கள், மன்னிப்பு கேட்குறதும் மன்னிப்பு கொடுக்கறதும் ரெண்டும் மிக முக்கியமான ஒரு தீர்வுகளாக இருக்கும். இதை வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடைவார்கள். இதுக்கு கௌரவம் இடம் கொடுக்காது, ப்ரெஸ்டீஜ் இடம் கொடுக்காது, ஈகோ இடம் கொடுக்காது. ஆனால் இப்போ எல்லாம் ஓரம் கட்டிட்டு நீங்கள் மன்னிக்கிற தன்மையை கொண்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் சந்தோஷமாக ஹாப்பியாக எப்பவுமே இருப்பீங்க. மன்னிப்பு கொடுக்கறதும் மன்னிப்பு கேட்குறதும் மிகவும் முக்கியமானது.